நிலா காயும் நேரம் சரணம்.
நிலா கையில் இல்லை, வெயில் கையில்.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். மொட்டை வெயில காஞ்சு வேத்து உழுகி கருவாடா நின்றுட்டு இருக்கிறோம். என்ன பண்றது, வெயில் ரொம்ப கடுசா போச்சுங்க. உங்க ஊர்லயும் வெயில் கடுசா இருக்குதுங்களா? அப்படிங்கிறது இருந்தா எந்த ஊருன்னு சொல்லி மறக்காம எனக்கு கமெண்ட் சொல்லுங்க. நம்ம டிஎம்எஃப் ஆக்சுவலாக இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்னு மறக்காம எனக்கு சொல்லுங்க. ஏன்னா புது பொண்ணு எடுத்துட்டு இருக்கோம். இப்போ தான் சுப்ரீம் மொபைல்ஸ் அண்ணன் கொடுத்துருந்தாரு. நீங்கள் Instagram ரீல்ஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ணன் கொடுத்துருந்தாரு. அதனால புது ஃபோனில் நம்ம வந்து இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க கிளாரிட்டி. இன்னைக்கு என்ன வண்டி எடுத்துட்டு வந்திருக்கிறேன்னு தெரியுங்களா?
இன்ட்ரோவே கொடுக்கல தெரியுமா? அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம்.
இன்ட்ரோவே ஒன்றும் கொடுக்கலையா? இன்ட்ரோவில் ஒன்றும் அவங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்கல. அதான் இப்போ தான் நான் வந்து இன்ட்ரோ கொடுக்க போகிறேன். என்ன வண்டி எடுத்துட்டு வந்திருக்கிறோம்னாங்க, இத்தனை நாளாக வந்து நம்ம ஒரு சொகுசான கார்கள் எடுத்துட்டு வந்திருக்கிறோம். ஆல்ரெடி இன்னொரு வண்டி நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம்.
ம்.
பட் என்ன இருந்தாலும் ஒரு உழைப்பாளிகளுக்கு, ஒருத்தர் பொழப்பு பார்க்குறவங்களுக்கு, அவங்களுக்காக நம்ம ஒரு வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி ரிவ்யூ பண்ண சொல்லி நிறைய டிஎம்எஃப் கேட்டிருந்தாங்க. அதனால இன்னைக்கு அந்த வண்டி எடுத்துட்டு வந்திருக்கு.
என்ன
என்ன வண்டின்னு கேட்குறீங்களா?
என்ன வாங்க அப்புச்சி ஏட்டவோ பார்க்க போவோம்.
அப்புச்சி ஆட்டோவா? ஓ, அது உங்க அப்பா ஆட்டோ வச்சிருக்கும் போது ரித்திக் அப்படி சொல்லுவான், அப்புச்சி ஆட்டோன்னு.
ம் ம்
கரெக்ட். அந்த அப்ச்சி ஆட்டோவை பார்க்க போறோம். என்னன்னு வாங்க போலாம். இந்த வண்டி தான் அந்த வண்டிங்க, டாடா இந்திரா.
இந்திரான்னு உங்க அக்காவை எங்க கூப்பிடுறீங்க?
ஓ, இந்திரா,
இன்ட்ரா
இந்திரா,
இன்ட்ரா.
சரி, இன்ட்ரா, ஓகேவா?
ம்.
ம் இந்த டாடா இன்ட்ரா தான் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன ஸ்பெஷல், என்னென்ன இதெல்லாம் சொல்லி நம்ம இதில் வந்து பார்க்கலாம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவு கம்மியாக இருக்கணும், மைலேஜ் நல்லா இருக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம இதில் பேசலாம். ஆக்சுவலாக வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி உங்களுக்கு ஒரே ஹெட்ல ஹாலஜின் ஹெட்லைட்டு, மேலே வந்து இண்டிகேட்டர் கொடுத்துருக்குறாங்க. பிளாஸ்டிக் தான் உங்களுக்கு. இங்கே வந்து நல்ல ஏர் வெண்ட் கொடுத்துருக்குறாங்க. கீழே ஏர் வெண்ட் இருக்குது. இங்கே டாட்டாங்கிற லோகோ, இன் இன்ட்ரா அப்படிங்கிற பிக்கப் அப்படிங்கிற இங்கே லோகோ. இதில் வேணால் ஃபாக்லாம் ஃபாக்லாம் மாட்டிக்கலாங்க ரெண்டு.
என்னங்க intra pickup V thirty
இந்த ah we thirty அப்படிங்கிற டைப்புங்க. இதில் வந்து எல்எக்ஸ் அப்படிங்கிற மாடல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சி சிஎஸ் அப்படிங்கிற ஒரு மாடல் இருக்குதுங்களாமா. இது எல்எக்ஸில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எலக்ட்ரானிக் பவர் ஸ்டேரிங். சிஎஸ் அப்படிங்கிற மாடல் வந்து உங்களுக்கு என்ன பவர் ஸ்டேரிங் மறந்துட்டீங்க ரிஸ்கானு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே இந்த பக்கம் நம்ம ரெண்டு வைப்பர் கொடுத்துட்றாங்க. வைப்பர் தண்ணி, ஓ வைப்பர் தண்ணி இது இருக்குதுமோ?
அதுலயே விட்டுருக்குறாங்க.
ஆ, இதுக்கே கொடுத்துருக்காங்க ஒரு தண்ணி. அது அது டியூப் இல்லை, அலங்கா மரம் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆமா. ம்.
சூப்பர். நல்ல விண்ட்ஷீல்டு கிளாஸ் நல்லா பிரம்மாண்டமாக தான் இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. முன்னாடி முகப்பு நல்ல லுக்காக இருக்குது பார்க்கறதுக்கு வண்டி. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா சைடு மிரர் கொடுத்துட்றாங்க. மேனுவல் மிரர் தானுங்க. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பவர் சுவிட்சஸ் எல்லாம் கேட்காதீங்க.
ஜேகே டயர் கொடுத்துட்றாங்க. அல்டிமா நூற்றி எண்பத்தஞ்சு ஆர் பதினாலு அப்படிங்கிற சைஸ் கொடுத்துருக்குறாங்க.
நூற்றி எண்பத்தஞ்சு பதினாலு. ம்
இங்கே வந்து ஒரு இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க, தெரியுதாமா?
ம்
டோர் ஓப்பன் லாக்கும் இப்படி கொடுத்துருக்காங்க உள்ளுக்குள்ள.
ஸ்விஃப்ட்லேருந்து ஓப்பன்.
ஆ சிஎஸ் மாடலுக்கு என்ன பவர் ஸ்டேரிங்? Hydraulic power steering. ஞாபகம் வந்துருச்சு இப்போ தான். விஸ்கனு இன்ன வரைக்கும் ஞாபகம் இல்லை, அதனால விஸ்கனு ஞாபகம் வந்துருச்சு.
ம்
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் இன்ஜினுங்க, அறுபத்தொம்பது பிஹெச்பி, ஆயிரத்தி ஐநூறு சிசிங்க. ஃபியூவல் டேங்க் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டிங்க. டிஏ இன்ஜின் இதுங்க. டீசல் வண்டி பிஎஸ் சிக்ஸுங்க. இதனுடைய டார்க் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது என்எம் டார்க்குங்க. இதனுடைய ஓவரால் லென்த்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி அறுபது எம்எம்ங்க. இதனோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் நூற்றி எழுபத்தஞ்சு எம்எம். இதனோட வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது எம்எம்ங்க. லென்த்து வந்து ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு எம்எம். வித்து வந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஏழு எம்எம். அதுதான் இதில் இருக்கிற ஒரு ப்ளஸ்ஸு. என்னென்னு கேட்டிங்கன்னா எட்டு புள்ளி எட்டு அடி, கிட்டத்தட்ட ஒம்பது அடிங்க தொட்டி. எட்டு புள்ளி எட்டு, அஞ்சு புள்ளி மூணு, இதுதான் இருக்கிற அகலம். நல்லா லோடு ஃபுல்லாக ஏற்றலாம் கிட்டத்தட்ட. ஏன்னா பாசிங் வந்து இவங்க கொடுக்கறது ஒன்று புள்ளி மூணு டன்னு. பட் என்னதான் ஒன்று புள்ளி மூணு டன் கொடுத்தாலும் அப்புறம் இன்னைக்கு இருக்கிறவங்க கண்டிப்பாக நிறைய பாசிங் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக எவ்வளோ வேணாலும் இழுவை திறன் கொண்டது.
ம் எத்தனை சிலிண்டரு, எத்தனை வால்வு அதெல்லாம் தெரியுமா?
அதனால பிரச்சனை இல்லை உங்களுக்கு. நாலு சிலிண்டருமா? அதான் அதான் நான் சொல்லிட்டேன், டீசல் நாலு. இந்த இங்க இருக்க ஒரு இன்ஜின் தெரியுதா? இங்கே தெரியுது ஒரு இன்ஜின்.
ம் ம்
நாலு சிலிண்டர். இந்த தொட்டி தான் இது இருக்கிறதுலே ஒரு ஹை இருக்கிறது இந்த தொட்டி தானுங்க. ஸ்டெப்னி பின்னாடி கொடுத்துட்றாங்க. இந்த லாக் ஓப்பன் பண்ணி தான் இந்த இங்கேயும் போட்டிருக்கு இன்ட்ரோ பிக்ஸா. பின்னாடி ரெண்டு டெயில் லைட்ஸ் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் முன்னாடி பார்த்தீங்கன்னா கட்டு தானுங்க.
ம்
அது உங்களுக்கு அஞ்சு லீஃப் வருது. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டு தான். ப்ளஸ் ஷேக்கப்சரும் வந்துடுது. இது வந்து உங்களுக்கு எட்டு லீஃப்.
ம் ஸ்டெப்னி இங்கே வச்சுக்கலாம்.
இந்த ஆமாம், இல்லை இந்த பக்கம் வந்து காமிச்சு ஜாயிண்ட் சைலன்சர்ல இந்த பக்கம் தெரியுது நல்லா. நல்லா ரியர் வீல் டிரைவனுடைய கீழே உட்காந்து காமிமா நல்லா உட்காரு. ஆ அப்படி உட்காந்து காமி, கீழே என்ன இருக்குன்னு காமிச்சா தானே கேமராமேன் சைலன்சர் வருங்க எப்படி இருக்குதுன்னு. ஓகே.
இது என்ன உடச்சிட்டியா?
ஆ ஓ அ- அட, அங்க ஒரு வடச்சட்டி புடிச்சியா?
ம் ம் அதில் கை வைக்க சொல்லி போட்டுக்குது, உங்க கையை வைக்க சொல்லி.
சின்ன வடச்சட்டி இருக்குதா? ஓகே ஓகே. எங்கையே வைக்க சொல்லி போட்டிருக்காது, உங்க கையே வைக்க சொல்லி இருக்கு.
ம்
ஆமா, யார் ஓனரோ அவங்க அவங்க கையை வைக்கணும். அதனால உங்க கையை கொண்டு போய் அங்க வச்சு பாரு, ரெண்டு போயிரு.
நான் லேபர்.
இப்போ வந்து நம்ம ஏறி வண்டியினுடைய உள்ள எப்படி இருக்கு நம்ம வந்து பார்க்கணும். வாங்க. இது நம்ம இவ்வளோ height கொடுத்துருக்குறாங்க. ஐயா, அப்பா.
வண்டியே ஒரு இன்ச்சு கீழே இறங்கிருச்சு.
வண்டி ஒரு நிமிஷம் இறங்கிருச்சே கீழே.
ம்
ஓ, சரியான ஹைட்டுமா வண்டி.
ஆமாங்க.
இங்க வந்து உருளை தான் கொடுத்துருக்குறாங்க.
டோர் லாக் ஓப்பன் கொடுத்துருக்காங்க. டோர் சாத்தருக்கு நல்லா இழுக்கிறதுக்கு இது கொடுத்துருக்கு. கரெக்டாக ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் கரெக்டாக சொருகி வைக்கலாம்.
ம்
ஹெட்லைட் மேலே கீழே போட்டு கொடுத்துருக்காங்க. ஈகோ மோடு வேறு தனியாக கொடுத்துருக்காங்க, தெரியுதா?
ம்
ஈகோ மோடு. அப்புறம் வந்து இந்த டெஃப் ஆயில், இந்த யூரியா, அதுக்கு இது கொடுத்துருக்குறாங்க.
ம்
அவ்வளோதான். நல்ல ரவுண்டு ஸ்டேரிங் வித் டாட்டா லோகோவோட, வேற ஒன்றும் இல்லை முன்னாடி. அவ்வளோதான்.
அதில் ஆரனுக்கு.
இவங்களுடைய அந்த காலத்து டாட்டா சுமோவுடைய சாவி இது. அந்த காலத்தில் இன்னைக்கு வரைக்கும் பாரு சாவி, இதே சாவி தான்.
ம்
சரி ரைட், மொத்தம் அந்த பக்கம் பார்த்துக்கலாம்.
சீட்டு.
சீட்டா சீட் ஹைட் அட்ஜஸ்டபிள் இல்லை, முன்னாடி பின்னாடி போகும், அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது.
ம் இந்தல சைடு பேட்டரி பாக்ஸ் இருக்குது. அப்புறம் இது இருக்குது, ப்ளூ ப்ளூ கரண்டா மொஜிட்டோ, ப்ளூ மொஜிட்டோ வச்சுக்கலாம்.
ப்ளூ ப்ளூ மொஜிட்டோ. அம்மா அது ஆயில் ஊத்துறதும்மா, டெஃப் ஆயில்.
இது ப்ளூ கலர்ல இருக்குது.
ஆமா, அதனால ப்ளூ மொஜிட்டோ உங்களுக்கு.
ம்
ஓகே, அப்படி ஏறி உள்ள வாங்க. ஏறுங்க.
<laughs>
பாத்தீங்களா எப்படி இருக்குது?
ஏற முடியாது.
என்ன நான் இல்ல நான் இருக்கிறதுக்கு மட்டும் நீ சொன்னீங்க, நீ ஏறக்கு இப்ப எப்படி ஏற சிரமப்பட்ட பார்த்தே இல்லை.
நம்மளாம் நம்மளாம் கூளைங்க. நான் கூளைங்க.
இந்த சாவி ஆன் பண்ணிக்கலாம். சாவி ஆன் பண்ணோம்னா மீட்டர் என்ன காமிக்குது? இது ரெனால்டு குட்டி மீட்டர் மாதிரி இருக்குது அந்த டிஜிட்டலில் ஓட்டுறது.
ம் ம்
லெஃப்ட் சைடு வந்து டெம்பரேச்சருங்க, ரைட் சைடு வந்து ஃபியூல் கேஜுங்க. அறுநூத்தி பத்து கிலோமீட்டர் ஓடிக்குது, டைம் இருக்குதுங்க.
ம்
அதுக்கப்புறம் வந்து கியருக்கு வந்து மாற்று மாற்றுன்னு சொல்லி நீங்கள் செகண்ட் கியர்லேயே வந்து ஒரு முப்பது போயிட்டு இருந்தீங்கன்னா கீ கீன்னு சவுண்ட் வந்துட்டே இருக்குது.
ம்.
கியரை மாற்ற மாற்ற.
என்னங்க, அதெல்லாம் கிடையாது. அங்க கொடுத்துருக்குறாங்க எத்தனை எந்தெந்த கீரை எத்தனாவது மாத்தணும்னு.
ஆ ஃபர்ஸ்ட் கியர் பத்து, செகண்ட் கியர் இருபது, மூணாவது கியர் நாற்பது, நாலாவது கியர் ஐம்பத்தி அஞ்சு, அஞ்சாவது கியர் எழுபது. அம்மா அப்படிலாம் கிடையாதும்மா. அஞ்சாவது கியர் முன்னாடி எனக்கு கத்துச்சு. ஏன்னா வண்டி லோடு இல்லையில்ல, லோடு இல்லாதனால வந்து எனக்கு நாற்பத்தி அஞ்சு ஐம்பது வந்தோடனே எனக்கு கத்தறக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம் ம்
அஞ்சாவது கியர் மாற்றுங்க, அஞ்சாவது கியர் மாற்றுங்க அப்படின்னு சொல்லி. அவ்வளோதான். ஆனால் டேஷ்போர்டு செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஒரு காருக்கு உண்டான ஃபீல் கொடுத்துருக்காங்க. இங்கே ஏதாவது சில்லற காசு போட்டு வச்சுக்கலாம், இந்த இங்கே வந்து செட்டு மாற்றிக்கலாங்க, இங்கே ஏதாவது ஃபோனு வச்சுக்கலாம், நல்ல ஸ்பேஸ். இந்த இங்கே ஏதாவது வச்சுக்கலாம். அப்புறம் இங்கே வந்து யூஎஸ்பி சார்ஜ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த இங்கேயும் தனியாக ஃபோனில் வச்சுக்கலாங்க. அப்புறம் சாய் போட்டு ஒரு குட்டி க்ளோ பாக்ஸு, அஞ்சு கீருங்க, ரிவர்ஸோட ஆறு கீருங்க, ஹேண்ட் பிரேக்கிங் வந்துடுது. இங்கே வந்து மூணாவது ஆள் கூறுறக்கு இடம், அவ்வளோதான்.
இங்க வரு.
ஆ ஆ கண்ணாடி இது வந்து தள்ளிக்கலாம்.
ஆமா.
அப்புறம் இங்கே ஒரு ஓ ஆலோஜின் லைட்ஸ், சன்சைடு ஒன்று தான் கொடுத்துருக்குறாங்க. வேனிட்டி மிரர்லாம் வரல. அப்புறம் ரெண்டு கைப்பிடி கொடுத்துருக்குறாங்க, அவ்வளோதான். வண்டி இப்போ என்ன பண்ணலான்னாங்க, தெரிக்க விடலாமா?
ம்
ஓகே. ஆனால் நானும் பார்த்துருக்குறேனுங்க.
வாடகைக்கு வாடகைக்கு தேவை என்றால்
வாடகைக்கு தேவை என்றால் கான்டாக்ட் செய்யவும் டிஎம்எஃப்.
மோகன் குறை மோகன் மோகன் குமாரை கான்டாக்ட் செய்வோம்.
உங்க காண அதுக்குள்ள போலாமா?
ம்
ஒரே ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் வச்சிடுறேங்க நம்ம டாடா கம்பெனிக்கு.
ம். ம்.
சீட்டு பெல்ட்டு இன்னொரு கொஞ்சம் நெம்மே ஒரு அரை அடி எச் பண்ணிக்கங்க. எனக்கு டைட் ஃபிட்டிங்ஸ் கரெக்டாக இருக்குது. அப்புறம் என்னை விட கொஞ்சம் உடுக்கு உடம்பு இருக்கிறவங்க எப்படி ஓட்டுவாங்க? ஒடுக்குன்னு வெசுக்குன்னு வாயில வந்துருச்சுமா, உடனே கெக்க பொக்கான்னு சிரிக்க வேண்டியது. எப்பா பார்த்தாலும் செகண்ட் கியர் ஓட்டு மூவ் பண்ணலாங்க. இங்க பாருங்க, வண்டி சத்தமே கிடையாதுங்க, அவ்வளோ சூப்பரா இருக்குது. அதே என்ன இந்த புதி புதி பாத்தீங்களா? செகண்ட் கியரு கீழே வேறு. இப்பதான் மூணாவது கியர்.
அது அறுபத்தி சீட் பெல்ட் நினைச்சு போறாங்க.
சீட் பெல்ட், ஆமா ஆமா சீட் பெல்ட் இல்லைங்க, சீட் பெல்ட் போட்டிருக்குதுங்க. அது கத்துறது வந்து கீரு கத்துதுங்க, கம்பல்சரி அது கத்திக்கிட்டே இருக்குது. ஆனா
அடடா.
பாத்தீங்களா கீரு
மாத்து.
அதுக்குள்ள மாத்துன்னு சொல்லுதுங்க. இந்த ஒரு மூணாவது கீர் போட்டுட்டுங்க, இருபத்தி ஆறு பாத்தீங்களா கத்துது. மூணாவது கீருக்கு மாத்திரின்னா உடனே கத்துது. இப்படி விஸ்கு விஸ்குன்னு எதுக்கு இது கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. இந்த சவுண்டு இது ஒரு பெரிய குறையா இருக்குதுங்க நம்மளுக்கு. ஏன்னா வண்டி இத்தனை வருஷமா ஓட்டுறவங்களுக்கு அவங்களுக்கு கன்ஃபார்மா தெரியும் எப்ப கீர் மாத்துறது அப்படின்னு சொல்லி. இது வந்து இவ்வளவு ஸ்லோக்கே வந்து கீர் மாத்து கீர் மாத்துன்னு சொல்லும் போதுங்க அதுதான் கொஞ்சம் ஒரு கஷ்டமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப புதிங்க வண்டி. என்ன காரணம் கேட்டீங்கன்னா ஃப்ரண்ட்டும் கட்டு பேக்கும் கட்டுங்களா லீஃபுங்களா, அதனால வந்து நம்ம சொகுசெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனா நல்ல லோடு மட்டும் வண்டியில ஏத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அடே அப்பா
போடவே முடிக்க முடியல.
போனவே பிடிக்க முடியலையா. அதான்ல இத்தனை நாளா நீங்க சொகுசுக்காரில் உட்காந்துட்டு வந்துட்டு இப்ப நீங்க வந்து ஆட்டோ அழியாமங்காட்டி உங்களுக்கு ஆடு ஆடுன்னு ஆடுது.
ஆமா. ரோடு வந்துங்க இல்ல. சொகுசு காரா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, ஜோல்டிங் ரோடுன்னு இருக்கு. இது வந்து ஒரு லோடு இல்லையில, அதனால எச்ச ஆடுது.
லோடு இல்லாதங்காட்டி அதான் லோடு, அதுவும் இல்லாம லீஃப், ஃப்ரண்ட்டும் லீஃப் பேக்கும் லீஃப், அதனால கட்டுக்கு வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஆட்டம் தெரியுது.
ம், ம்.
அதுக்கப்புறம் அதைத்தான் நான் சொல்லிட்டு இருந்தேன், லோடு ஒரு ஒன்னே ஏழு டன்னு ஒன்றரை டன்னு ஏத்துனீங்கன்னு வச்சுக்கங்க, சும்மா அடா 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 பூவாட்டம் வந்து நெகு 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 நெகுன்னு போகும் பாத்துங்க.
<laughs> அப்படியே பூவாட்டு போகும்.
இந்த வண்டியினோட ஹையஸ்ட் ஸ்பீடு லிமிட்டை எண்பது தான் கொடுத்துருக்காங்க. Speed limit to eighty kilometre per hour. எண்பதுக்கு மேலே ஓட்டக்கூடாதுங்க. ஆக்சுவலா இந்த வண்டி நம்ம டிஎம்எஃப் யாராச்சும் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குது, மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்குது, எவ்வளவு மைலேஜ் கிடைக்குது அப்படிங்கிற விஷயம் மறக்காம எனக்கு சொல்லுங்க. என்ன காரணம்னா நம்ம அடுத்த வர டைம் கீழே கமெண்ட் படிக்கிறோம், நிறைய பேர் தெரிஞ்சுக்குவாங்க. ரைட், உங்க வண்டி இவ்வளவு மைலேஜ் கிடைக்குது, இவ்வளவு செலவு இருக்குது, பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு எவ்வளவு செலவு, இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு எவ்வளவு செலவுன்னு சொல்லி அவங்க தெரிஞ்சுக்குவாங்க மெயின்டெனன்ஸ் பத்தி. அதனால மறக்காம சொல்லுங்க. அதுக்கப்புறம் மெயினாக அந்த வண்டி வச்சு இதுல வந்து பாத்தீங்கன்னா மைலேஜ் சொல்றது வந்து அவங்க கம்பெனிக்காரங்க சொல்றது ஆஹ் பதினஞ்சு. ஆக்சுவலா வந்து நார்மல் ஒரு அரை டன்னு அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா லோடிங் கெப்பாசிட்டி வந்து பதினாறு பதினாறரை வரைக்கும் கிடைக்கிறதா கஸ்டமர் சொல்லியிருக்காங்களாமா.
ம்.
ஏன்னா எந்த அளவுக்குன்னு தெரியல. ஏன்னா நானே இப்போ தான் முதல் முறையாக ஓட்டுறேங்க. அதனால எனக்கு இதனோட மைலேஜ் இது வந்து இவ்வளோன்னு தெரியல. அதுக்காக தான் நான் மெயினாக கேட்டேன் நம்ம டிஎம்எஃப் கிட்ட. சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மைலேஜ் வந்து நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் இன்வைஸ். அப்போ ஆன் ரோடு வரும்போது நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க, ஒம்பது சில்லறை வரும். இந்த எட்டு ஐம்பத்தொம்போது வந்து இப்போ ஆஃபர் நிறைய போயிட்டு இருக்குதுங்க. அதனால வந்து நீங்க பார்க்கறதுனா தாராளமா இப்போ நீங்க பார்க்கலாம் இந்த வண்டி வந்து. இப்போ இந்த தார் ரோட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து பெருசா குதி இல்லையே இல்லை சார், என்ஹெச்சுக்கு வந்துட்டோம்.
ம். ஆ, இப்போ குதி இல்லைங்க.
தார் ரோடு இல்லை, என்ஹெச்சுக்கு வந்தங்காட்டி பெருசா குதி இல்லை. நல்லா நெகு நெகுன்னு ஒரு பார்த்துங்க ஓரளவு. ஆனா ஸ்டேரிங் வந்துங்க நிறுத்தி நான் ஸ்லோ பண்ணி எடுக்கும் போதுங்க ஒரு விரல சுத்தலாம், சுண்டு விரல அந்த மாதிரி இருக்குது வந்துங்க. அடாடாடா தண்ணி ஏட்டு இருக்குதுங்க ஸ்டேரிங்கு. இதே வந்து உங்களுக்கு லோடு ஏத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா ஸ்டேரிங் வந்து கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா டைட் ஆகிக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஏத்தி பார்க்கல. அப்படிங்கிற ஸ்டேரிங் டைட் ஆகல, லோடு கீடு ஏத்துனா ஒரு டன் ஒன்றரை டன்.
நான் வேணா சொ- நீங்க வேணா பின்னாடி போய் உட்காந்து வருங்க, நான் ஓட்டி பாக்குறேன்.
அம்மா நான் சொல்றதுமா ஒரு ஒன்றரை டன் ஏத்துறதுக்கு சொல்றேன்.
நீங்க என்ன கரெக்டா
எந்த எந்த வெயிட்டுக்கு நான் சொல்லல. அண்ணா ஸ்லோ பண்றாரா இல்லையா?
இல்லையே.
ஏன்னா அவர் வாட்டு கூட வந்துட்டே இருக்கிறாரு. ஆனா வண்டி கொஞ்சம் லென்த்து சைடு மிரரை பார்த்து ஓட்டுற அளவு வந்துட்டா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் முடிஞ்ச வரைக்குமே. ஏன்னா நல்லாவே லென்த் தெரியுதுங்க தொட்டி பின்னாடி ஃபீல் வந்து எனக்கு சைடு மிரரில் பார்க்கும்போது. இந்த கீர் ஒண்ணுங்க கீ கீ கீழே முப்பத்தெட்டு நாற்பதுக்கே கத்திட்டு இருக்குது. அஞ்சாவது கீரை போடுங்க, அஞ்சாவது கீரை போடுங்கன்னு. இந்த சவுண்ட் ஒண்ணு தானேங்க கொஞ்சம் குறைச்சல் பண்ணிட்டு கிடக்குது.
ஆனா டில்லு டெலஸ்கோப் எல்லாம் இல்ல.
மற்றபடி சரிங்க அதெல்லாம் கிடையாது. டில்ட் டெலஸ்கோபிக்லாம் ஸ்டேரிங் கிடையாது, ஏசி கிடையாது, பவர் ஸ்டேரிங் இருக்கு, அவ்வளவுதான். ஏதோ வண்டியில வந் வந்துருச்சு, நீ வந்துதான் தெரியல. இனிமேல் நான் உங்களுக்கு அப்படியே ஒரு சில வண்டிகளை உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேனுங்க. இங்க அடுத்தடுத்து வர்ற வண்டிகள்ல டாட்டால இன்ட்ரா அப்புறம் இதுல ரெண்டு மூணு மாடல் வருது, நிறைய வண்டி, சின்னது பெருசு எல்லாத்துலயுமே என்னன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. பாத்தீங்கன்னா முப்பத்தாறு தான் போயிட்டு இருக்கு. அஞ்சாவது கீர் போடு, அஞ்சாவது கீர் போடுன்னே சொல்லுது. பாரு மறுபடியும் கத்துது.
இல்லைன்னா சீட் பெல்ட்டுக்கா?
சீட் பெல்ட் இல்லம்மா, அந்த அந்த இது நாளா ஏரோ மார்க் அது காமிக்குது.
ஓ.
ஏரோ மார்க் போட்டு அஞ்சாவது கீர்ல போயிட்டு இருக்கிறேன். இந்த இப்ப பாரு கத்துறதுல பாரு, சவுண்டுல பாரு.
ம்.
ஆனா உண்மையில ஒரு நாள் எங்காச்சும் லாங்க ஓட்டி பார்க்கணுங்க. நானும் ஒரு லோடு எடுத்து ஒரு
அதான் காசு கூப்பிடுவாங்க, டீம் கூப்பிடுவாங்க லோடுக்கு.
ஒன்றரை டன் லோடுக்கா கண்டிப்பா நான் போயிட்டு வருவேன்.
போய் ம்
வண்டி வேணுமில்ல, நம்ம நேரம் வண்டி இருந்தா வேணா நான் வேணா எடுத்துட்டு வரேனுங்க.
வண்டி யாராச்சும் கொடுப்பாங்க.
கண்டிப்பா யாராவது வாடகைக்கு போ. அது அதுக்கு நம்ம டீமை வச்சிருக்கிற வண்டியே நம்ம போய் அவன் அவங்க கூட போயிட்டு வரலாம்ல ஒரு ரவுண்டு.
ம். ஆ.
அவங்க எங்கேயாச்சும் வாடகைக்கு போகும்போது நான் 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 கூட போய் ஓட்டிட்டு வரலாம். நீங்க யாராவது ஸ்டார்ட் இன்ட்ரோ வச்சு டிஎம்எஃப் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா நான் வர்றேன். ஒரு வாடகைக்கு போயிட்டு வரலாங்க. ஒரு ஒன்றரை டன்னு ஒரு ரெண்டு டன் கீது ஏத்திட்டு அவங்க கூட ஒரு நாள் வாடகைக்கு போயிட்டு வர்றேன்.
ம்.
எப்படிங்க? அப்புறம் அவங்க வண்டி நம்ம பார்த்த மாதிரி ஆச்சு. எவ்வளோ செலவு, எவ்வளோ மெயின்டெனன்ஸு, இது மைலேஜு எல்லாமே நம்ம கேட்டுக்கிற மாதிரி தெரிஞ்சுக்கலாம். டயர் லைஃபு இது எல்லாத்தையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதனால மறக்காம கமெண்ட்ல சொல்ல வேண்டிய கண்டிப்பா நான் வரேங்க. இது பக்கம் பாடா இருந்தா பரவாயில்ல, ரிஸ்க்னு போயிடலாங்க. ரொம்ப தூரமா இருந்தா பிரேக் நல்லா இருக்குதுங்க. என்னன்னா பெடல் கொஞ்சம் உள்ள போகுது. பட் இந்த அளவுக்கு பெடல் உள்ள போகுமான்னு எனக்கு தெரியல.
ம்.
பெடலே கொஞ்சம் லைட்டா உள்ள போகுது. ரெண்டு மூணு இன்ச்சு போனதுக்கு அப்புறம் அடிக்குது.
ம்.
ஒருவேளை ஏறு கீறு எடுத்து தொட்டா இங்க மேலே கீது வருமா என்னமோ. ஆனா கீழே போனா தொட்டா நிக்குதுன்னு வச்சுக்கீங்களா ரிஸ்க்குன்னு.
ம். ம்.
அதான் அதான் யாரு கண்ணாது இவ்வளவு ஹார்ன் அடிக்கிறது பாத்தியா? மூணு இருக்கு. எதுக்கு இது கத்துனே தெரிய மாட்டேங்குது. நானும் அப்படியே இருந்து பார்த்துட்டுங்க. மற்றபடி இன்னைக்கு வந்து நல்ல லோடு அடிக்கிறதுக்கு லக்கேஜுக்கு கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இல்லாம என்னன்னா லோடு வீருக்கே பாத்தீங்கன்னா ரோடு அந்த பக்கம் இருக்குதும்மா. பாத்தீங்களா? இப்படியே தான் போறாங்க. லேடிஸே நிறைய தவறுகள் பண்றாங்க. லோடு அடிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா மெயினா சொல்ல வேண்டியது இதில் நீங்க வந்து பின்னாடி வந்து நீங்க ஆக்சுவலா தொட்டியா இருக்குது, சைடு ஆங்கிள் போடுறனாலும் போட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி கண்டெய்னர் ஓடுறதுனாலும் போட்டுக்கலாம். முன்னாடி ஒரு கண்டெய்னர் ஆஹ் அழகா கண்டெய்னர் நிறைய பேர் கண்டெய்னர் போட்டிருக்காங்க திருப்பூர்ல.
அப்படியா? இது மாதிரி போடலாங்களா?
ரோடு எடுத்துட்டு போறதுக்கு கம்பெனியோட இது எடுத்துட்டு போறதுக்குலாம் கண்டெய்னர் ஓட்டுருக்காங்க. இந்த மாதிரி மழையில் நனையாம போயிட்டு இருக்கு.
ம். ம்.
எல்லா இதுக்கும் மல்டி பர்பஸ் யூஸ் ஆகும். என்னென்ன ஒரே இது வண்டி நல்லா பெருசு, லக்கேஜ் வந்து நல்லா நல்லா லோடு ஏத்துறான்னு பாத்துங்க.
ம்.
செம சூப்பரா இருக்குங்க. ஓட்ட ஓட்ட நல்லா தான் இருக்குதுங்க ஆசையா. சும்மா இன்ஜின் நாய்ஸ் எல்லாம் பெருசா கேட்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்க சத்தம் அவ்வளவு சூப்பரா இருக்குது. என்னன்னா கொஞ்சம் இந்த மாருதி வேன் மாதிரி தான், ரொம்ப கிட்ட போகக்கூடாது. ஒரு இருபது அடி முப்பது அடி கேப்லயே நீங்க போகணும். ஏன்னா பிரேக்கு ரிஸ்க் இதா இருந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப சிரமம். அதனால ரொம்ப ஒட்டி போகாதீங்க.
ஒரு கையில போன பேசிட்டு போறாரா
ம்.
அண்ணா? என்னன்னா இந்த வயசுல பாத்தீங்களா ரோட்ல எப்படி போன பேசிட்டு போற? ஒரு நிமிஷம் நின்று பேசிட்டு போறதுக்கு என்ன ஆக போகுது? இப்ப அவரு இப்ப அவர் அவர் வாட்டு போயிட்டு இருந்தா நான் சைடு ஓட்டு லெப்ட்ல போயிருப்பேன். பாருங்க, அவர் போக முடியாதனால இப்ப நம்மளுக்கு எதுவும் ஆகாதுன்னு வச்சுக்கங்க. நம்ம இப்ப இவ்வளவு தூரம் சொல்றோம், டூ வீலர்ல போறவங்க பார்த்து போங்க, பார்த்து போங்க, கவனமா போங்க. உங்களுடைய ட்ராக்கு லெஃப்ட் சைடு ட்ராக் ஓரமா போய்ங்க, அவ்வளவுதான். முடிஞ்ச வரைக்கும் வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது போனை தவிருங்க தயவு செஞ்சு. இது வரைக்கும் போனை வைக்கல. வந்தாச்சு. அடா, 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 அடே.
ம்.
அதே கட்டல்ல
வண்டி ஓட்ட தெரியல.
கட்டல்ல
ம். கீர் மாத்துங்க.
அம்மா ஃபர்ஸ்ட் தான் இருக்குது கியரு.
ஐயம்மா, ஓட்டவே தெரியல.
எப்படியும் வண்டி ஓட்டி பார்த்தாச்சுங்க ட்ரையல். அதுக்குள்ள வந்து கரெக்டா மேடா இருந்ததுங்களா, அது என்னன்னா வண்டி லோடு கம்மியா இருங்காட்டி கரெக்டா திரும்பி சுத்தும். அதனால அந்த வண்டியை வந்து திருப்பி போட்டேன். அது அதுக்குள்ள தெரிஞ்ச அவங்க சரி பேசிட்டு இருந்தாங்க. சரி, மறக்காம இந்த டாடா இன்ட்ரா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க வச்சிருந்தீங்கனாலும் எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம கண்டிப்பா ஒரு நாள் ஓட்டி பார்க்கலாம். இந்த டாடா இன்ட்ரா பிக்கப் நீங்க வந்து ட்ரையல் பார்க்கணும், வண்டி ஓட்டி பார்க்கணும், உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே வந்து நான் நம்பர் கொடுத்துருந்தேங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா திருப்பூர் பல்லடம் ரோட்ல ஏபிடி என்னது ஏபிடி லிமிடெட்னு வருமே. ஆ ரைட், இங்க வேணா நான் நான் நம்பர் இதெல்லாம் போடுறேங்க, நீங்க பாருங்க. நீங்க வந்து வேணா நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணா நீங்க வந்து இவங்களை கான்டாக்ட் பண்ணிக்க. புதுவண்டி டாடா சம்பந்தமா உங்களுக்கு எந்த வண்டி வேணுமா, எந்த வண்டி வேணாலும் நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ரைட், அப்ப கிளம்புறேங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பை தீபம்.